திருப்பூர் பாராளுமன்ற உறுப்பினர் திரு சுப்பராயன் அவர்களும் அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு வெங்கடாஜலம் அவர்களும் ஈரோடு சேலம் எல்லையில் அமைந்துள்ள thonimadu பள்ளத்தாக்கில் தடுப்பணைகள் அமைப்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது thonimadu பாசன விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் திரு ஜீவானந்தம் அவர்கள் திட்ட வரையறைகள் குறித்து தெளிவாக எடுத்துரைத்தார். பின்பு முதல்வரின் கவனத்திற்கு எடுத்துச் சென்று விரைவாக நடவடிக்கை மேற்கொள்வதாக உறுதியளித்தனர். ஏராளமான விவசாய சங்க பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆக்ட் பிரகாரம் தடுப்பணை மட்டும்தான் பெஸ்ட்டு.
தடுப்பணை தாங்க.
தடுப்பணை கட்டுறதுக்கு லேண்டு கொடுக்குறதோ எதுவும் தேவையில்லை. ஏன்னா அதிகாரிகள் சொல்கிறாங்க, நான் பொதுவாக ஏன்னா அவங்களுடைய கருத்தை வந்து நமக்கு சொல்கிறாங்க.
அதிலிருந்து கொண்டு வந்து வாய்க்கால் இப்படியே நேராக கொண்டு போயிடலாங்கிறீங்களா?
அதான் நான் அங்கே சொல்லுங்க ஆண்டி.
அதாவதுங்க தண்ணி இப்போ தடுப்பணை
இல்லை, இப்போ தண்ணி அங்கே தடுக்கிறோம்.
கட்டிடுறோம்.
கட்டிட்டோம்னா தண்ணி இங்கே வரும்.
சரி,
இப்போ வந்து நம்ம இது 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 ரெண்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த ரோடு இருக்குது பாருங்க.
இங்கேருந்து குண்டை ரெண்டு கிலோமீட்டர்
ரோட்டு ஒட்டியே
ரோட்டு ஒட்டுறதுல இல்லை, ரோட்டையே ஓப்பன் பண்ணி பறிச்சுட்டு அதுக்குள்ளே பைப்பை போட்டு
ஒட்டி கொண்டு போனால் அடி கொண்டு
க்ளோஸ் பண்ணிக்கிறோம்.
விட்டுறது. பைப்
பைப் போட்டு கொண்டு போயிடுறோம்.
அதாவது
மூடிடும்
போட்டு ரோட்டை மட்டும் போட்டு விட்டுறது, அவ்வளோதான்.
ஏஜிபி
பைப்பில் கொண்டு போயிடுறோம்.
பைப்பில் கொண்டு போயிடுறது
கொண்டு அதாவது
நாற்பது அடி தேக்குனா வர்ற தண்ணி லெவலையும் பார்த்து எது வரைக்கும் தேங்குங்கிறத பிடபிள்யூடி அசஸ் பண்ணிடுவான்.
பைப்பில் கொண்டு போயிடுறோம்.
பண்ணிட்டாங்க.
பண்ணி பண்ணிதான்
பண்ணிட்டாங்க. அதை பண்ணிட்டாங்க.
இங்கே குண்டாவரில் பண்ணிட்டாங்க. எங்களோட நடந்தே வந்திருக்கோம். நாற்பத்தாறு கிலோமீட்டர் நடந்தே வந்திருக்கோம். இப்போ கூட்டிகிட்டு போனால் நான் கூட்டிகிட்டு போவேன்.
அந்த குண்டை வரைக்கும் பறிச்சுட்டு போக வேண்டியது, அப்படி பறிச்சுட்டு பைப் போட்ட வேண்டியது.
ஒரு ஒரு ஆ அந்த கு அது அதுக்கு தாங்க என்ன ஒரு அந்த ஒரு குண்டம் தொடர் இப்போ காட்டுறோம்.
ஆமாம்,
அந்த இடத்துல குண்டம் மட்டும் தான் நானூற்றி பன்னெண்டு மீன் சி லெவல். இங்கே வந்து நானூற்றி ரெண்டு தான் இருக்குது. அப்போ இப்படி ஹைட்டாக இருக்குது. ஸோ ஹைட்டை வந்து கீழே குறைக்கிறோம். குறைச்சி இதை வந்து இது இது பண்ணி இதே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூடிடுறோம். அது இதே ரோடு போயிட்டே இருக்கும், எந்த பாதிப்பு வராது.
இந்த ரோடு அப்படியே இருக்கும். ஆனால்
அந்த குண்டம் போயிட்டீங்கன்னா ரெண்டு பக்கம் பள்ளம் இருக்குது, அகழி வருது. அகழி வந்து நாற்பத்தாறு கிலோமீட்டர் எண்ணமங்கல ஏரி வரல வருது. இந்த பக்கம் தார்காட்டு ஏரி வரல வருது.
அதாவது இப்போ இது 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 வந்து இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
இல்லை சார், சரி நன்றி.
இது தெளிவான முடிவு. டேம், அதாவது நம்ம தடுப்பணை கட்டுறோம், பைப் லைன் போடுறோம்.
தடுப்பணை கட்டுறது போடுறோம்.
ஃபாரஸ்டே இல்லைங்க, டேம் இல்லைங்க,
டேம் இல்லை.
டேம் இல்லை. ஆ
டேம் இல்லைங்க. அதாவது அதாவது இது பெரிய அளவு ப்ராஜெக்டே இல்லைங்க. என்ன சொல்ல போனா அதாவது இது வந்து ஒரு தடுப்பணைங்க.
இல்லை, அதுதான் உண்மை. Thank you.
ஒரு பைப்பை பைப் போட்டு அங்கே கொண்டு போய் விட்றோம்
விட்றோம்.
அந்த இடத்துல பள்ளத்தில் விட்டோம்னா பள்ளத்தில் போயிடும்.
விட்றோம் அந்த இடத்துல அந்த இடத்துல அந்த அகலியில் வந்து கொண்டு போய் விட்றோம்.
போல அகலியா ஆழப்படுத்தி அகலப்படுத்தினா பள்ளங்க.
அதான் அக அகலி அகலியை கொண்டு போய் விட்றோம்.
mla சொல்கிற மாதிரி
அந்த தண்ணி அப்படியே போயிடுது.
போயிட்டே இருக்கு.
அந்த அகலி இல்லாத இடத்துல அகலியை வந்து நம்ம பராமரிப்பு பண்ணி செஞ்சுக்கிறோம்,
சரி பண்ணுவோம்.
ஒரு ஒரு
புதுசாக உருவாக்கிறோம். ஆனால் இப்போ அகலியில் சாத்தியக்கூறுகள் என்ன, வனவிலங்குகளில் பாதிக்காத அளவுக்கு என்ன வழிமுறை, இதுதான் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது.
வழிமுறை ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் பிடபிள்யூடிக்கும் நமக்கு இருக்கிற கான்ட்ரவர்சி
இதில் பெரிய வந்து இல்லைங்க, இதில் வந்துங்க பெரிய ஆயிரம் கோடி ரூபா ஐநூறு கோடி ரூபா தேவையே இல்லை.
இல்லை.
சாதாரண ஒரு இதுங்க. இதை வந்து நம்ம சாத்தியக்கூறுகள் என்னன்னு பார்க்கலாங்க, வேற ஒன்றுமே இல்லை.
பார்க்கலாம்.
இதில்.